அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒருவருக்கு எளிதில் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கும் அதே போல் இல்லற சுகம் திருப்திகரமாக இருக்கிறதுக்கும் ஜாதகத்துடைய அமைப்பும் துணை புரியுது, கருத்தில் கொள்ளுங்க. அந்த அமைப்பை தான் சொல்ல போகிறேன். ஏன்னா இப்போ ஒரு பெண்ணை வந்து திருமணம் செய்து கொடுக்கக்குள்ள அந்த பெண்ணு வீட்டில் அனைத்து வசதிகளும் இருக்கும், செல்வாக்கோடு இருப்பாங்க. அந்த வீட்டில் கிடைக்காத அந்த பெண்மணிக்கு ஒரு ஆணை திருமணம் வை செய்து வைத்தால் அந்த சுகம் கிடைக்கிறதுனா திருமணமே அமைத்து கொடுக்குறாங்க. எத்தனையோ திருமணங்கள் இல்லற வாழ்க்கை சரியில்லாமல் விவாகரத்தில் முடியுது, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ திருமணம் பொறுத்த பார்க்கக்குள்ள அந்த இல்லற சுகமும் சேர்ந்துருக்குதான் பார்த்தா அவங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும், கருத்தில் கொள்ளுங்க. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ஒரு ஜோதிட விதியை சொல்கிறேன், நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ஒரு ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடத்து அதிபதியும் சுக்கிரனும் ஏழு குடியவனும் ஒன்பதிலேயோ ஐந்திலேயோ நின்றால், அல்லது எட்டாம் இடத்து அதிபதி கேந்திர ஏறி ஏழு குடியவர் சுக்கிரனும் திரிகோணத்தில் நின்றால், திரிகோணம்னா ஒன்று அஞ்சு ஒன்பது கருத்தில் கொள்ளுங்க. அவருக்கு குழந்தை பாக்கியம் எளிதில் ஏற்படும். அதே போல் அவருடைய மர்ம உறுப்பும் பலம் வாய்ந்ததாக இருக்கும். அதே போல் சுக்கிரனும் செவ்வாயும் குருவின் வீட்டில் அமைந்து அந்த வீடு ஒன்பதாம் இடமாக இருந்தால் உயிர் திரவம் பலம் வாய்ந்ததாகவும் மல்லிகை வாசமுடையதாகவும் இருக்கும். அதே போல் மிதுனம் லக்னமாக இருந்து கும்பத்தில் சுக்கிரன் சனி ஆகியவை இருக்க குரு ஐந்தில் நின்றால் மர்ம உறுப்பு மிகவும் பலம் வாய்ந்ததாக அமைந்து உயிர் தீரவும் மிகவும் கெட்டியானதாக இருக்கும். இவங்களுக்கெல்லாம் எளிதில் குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல் இல்லற சுகத்திலையும் மகிழ்ச்சிகரமாக இரு உடல் ஒரு உயிர் என்று கணவன் மனைவி இனபிரியாமல் நீண்ட நாள் ஒற்றுமையாக வாழ்வார்கள். மனம் ஒற்ற தம்பதிகளாக வாழ்வார்கள். கருத்தில் கொள்ளுங்க. இந்த ஜாதகத்தில் திருமணம் பார்க்கக்குள்ள பொருத்தம் பார்க்கக்குள்ள பதினோரு பொருத்தங்கள் பார்த்து ஏழு பொருத்தம் பொருந்தது, ஒம்பது பொருத்தம் பொருந்ததுன்னு பார்த்து திருமணம் செய்கிறாங்க. ஆனால் அந்த திருமணம் பல திருமணம் விவாகரத்தில் போய் முடிந்தது. ரெண்டாயிரத்தி நாலில் ஒண்டி சென்னையில் ஒண்டி ஐந்தாயிரம் விவாகரத்துகள் நடைபெற்றுள்ளது. கருத்தில் கொள்ளுங்க. அதனால் திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு முன்னாடி அனைத்தையும் பார்த்து தான் திருமணம் நடத்தணும். ஜாதக கட்டத்திலே தெரியும் அவர் ஆண்மைத்தன்மையில் இருக்கிறாரா இல்லையா, இல்லை அள்ளித்தன்மையில் இருக்கிறாரா என்பதை ஆராய்ந்து ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்கணும். பெண்கள் முழுக்க முழுக்க அவங்களுக்கு அந்த பாதிப்புகள் அவ்வளோ இருக்காது, ஆண்களுக்கு பாதிப்புகள் இருக்கும். அதை ஆராய்ந்து தான் நீங்கள் திருமணம் பண்ணணும். இல்லைன்னா இல்லற வாழ்க்கை பாதிப்படை செய்யும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. ஏன்னா வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான குறிப்புகள் இதெல்லாம். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.